அனைவருக்கும் வணக்கம். சிஷ்யன் ஒருவன் தன் குருவிடம் சென்று, ஐயா, என் வாழ்வில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டான். உடனே அந்த குரு அவனை அருகிலுள்ள தோட்டத்திற்கு சென்று, நீ பட்டாம்பூச்சி பிடித்து வா என்றார். அவனும் அந்த ஆணையை ஏற்று பட்டாம்பூச்சி பிடிக்க சென்றான். வெகு நேர வெகு நேரங்கள் ஆகியது. அவனால் பட்டாம்பூச்சிகள் பிடிக்க முடியவில்லை. திரும்ப குருவிடம் வந்து, ஐயா, என்னால் பட்டாம்பூச்சிகளை பிடிக்க முடியவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டான். சரி, பரவாயில்லை விடு, நீ கிளம்பு என்று அனுப்பிவிட்டார். மறுநாள் காலை அவனை அழைத்து தோட்டத்துக்கு அழைத்து சென்றார். அப்போது அந்த தோட்டமே அவனுக்கு புதிதாக தோன்றியது. பூத்து குலுங்கிய பூக்கள் அவன் கண்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அங்கே பட்டாம்பூச்சிகள் இன்பத்தை கொடுத்தது. இருவரும் தோட்டத்தின் நடுவில் சென்று அமர்ந்தனர். அமைதியாக அமர்ந்தனர். அப்போது பட்டாம்பூச்சிகள் அவர்களை சுற்றி வட்டமிட்டு வந்து அவர்கள் மேலே அமர்ந்தது. குரு அப்போது சொன்னார், இதுதான் வாழ்க்கை. நீ சந்தோஷத்தையும் நிம்மதியும் தேடி ஓடும்போது உனக்கு கிடைக்கும் சந்தோஷங்களை இழக்கிறாய். நீ ஒவ்வொரு நிமிடமும் அமைதி காத்து உன் வேலைகளை செய்யும் பொழுது உன்னை தேடி சந்தோஷம் வரும், அமைதி வரும். நீ அமைதி காத்தால் சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்று சொல்லி அவனுக்கு, நீ வாழ்வில் முன்னேற அமைதியுடன் வாழ் அமைதியுடன் வேலைகளை செய்யும் பட்சத்தில் உனக்கு இன்பம் தேடி வரும் என்றார். நன்றி, வணக்கம்.